வந்துட்டு ஜாஸ்தினா ஜாஸ்தினா நம்ம மற்ற கடைகளை கம்பேர் பண்ணும்போது வந்து கம்மி தான் ஆக்சுவலாக வந்து.
என்ன இப்போ வாங்க போவோம்மா.
நாங்கள் இன்னைக்கு மயிலாடி சந்தைக்கு போயிருந்தோமா. மயிலாடி சந்தையில் வந்து இருபது ரூபாய்க்கு நிறைய கூறு போட்டு காய்கறிகள்லாம் வச்சுருந்தாங்க. சரி, அதில் நமக்கு தேவையானதெல்லாம் வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னதெல்லாம் வாங்கினோம் பாப்போமா? கோவக்காய், இஞ்சி, தக்காளி, பல்லாரி, கேரட், உருளைக்கிழங்கு, காட்டு நெல்லிக்காய், அவரைக்காய், பீட்ரூட்டு, லெமன், புதினா, மல்லிக்கீரை, சுரக்காய். இது இவ்வளவுமே நாங்கள் போய் வாங்கிட்டு வந்துட்டோம். ஆப்பிள் வந்து ரேட்டு வந்து ஜாஸ்தினா ஜாஸ்தினா நம்ம மற்ற கடைகளை கம்பேர் பண்ணும்போது வந்து கம்மி தான். ஆக்சுவலாக வந்து ஒரு கிலோ நூறுரூபா, அதில் ஒரு கிலோ இருக்குது, வாங்கியிருந்தோம். என்னடா எல்லாரும் இவ்வளோ பெரிய கட்டப்பையோட தூக்கிட்டு தூக்கிட்டு போகிறாங்களேன்னு பார்த்தா உள்ளே போய் பார்த்தா தான் தெரியுது எல்லா காய்கறியுமே ரொம்ப சீப்பாக இருக்குது. சரி, இப்போ நான் வந்து இங்கே நம்ம ஊர் காய்கறி கடையில் வாங்கினேன்னா இந்த மாதிரி ஒரே ஒரு பீட்ரூட் தான் இருபது ரூபான்னு சொல்லி வாங்குவேன். ஆனால் இதே சைஸில் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நாலு பீட்ரூட்டு தான் எனக்கு வந்து இருபது ரூபான்னு கிடச்சிது. இது இவ்வளோ இருபது ரூபா. அதே மாதிரி அவரைக்காய், இவ்வளோ அவரைக்காய் மேக்ஸிமம் நாற்பது ரூபான்னு இருக்கும். ஆனால் இங்கே இருபது ரூபான்னு நான் வாங்கியிருக்கேன். அதே மாதிரி நெல்லிக்காய், நெல்லிக்காய் ஒரு அஞ்சு நெல்லிக்காய் வாங்கின உடனே அவங்க இருபது ரூபான்ருவாங்க. இது இவ்வளவும் சேர்த்து நான் இருபது ரூபான்னு வாங்கியிருக்கேன். இந்த சொரக்காய், ஒரு சொரக்காய் மட்டும், இந்த ஒரே ஒரு சொரக்காய் தான், இந்த ஒரு சொரக்காய் மட்டும் பத்து ரூபான்னு வாங்கியிருக்கேன். அதே மாதிரி லெமன், லெமன் வந்து ஒரு லெமன் ஒரு ரூபா. சரியா?
அடுத்தல கேரட்டு. கேரட்டு ஏற்கனவே ஏகப்பட்ட ரேட்டு. இது இவ்வளோ நான் இருபது ரூபான்னு சொல்லி வாங்கியிருக்கேன். இது ஒரு கூறு. அவங்க அவங்க கைக்கு எவ்வளோ வருதோ அப்படி இப்படி கையை வச்சு அள்ளி அள்ளி போட்டாங்க. ரெண்டு கை போட்டாங்க, அந்த கைக்கு ரெண்டு கை போட்டிருக்காங்க. இது இருபது ரூபா. இவ்வளவும் இருபது ரூபா. அதே மாதிரி தக்காளி. தக்காளி வந்து கிலோ கணக்கில் தான் தந்தாங்க. இது வந்து ரெண்டு கிலோ தக்காளி இருக்குது. ரெண்டு கிலோ தக்காளி வந்து இருபது ரூபா. இது மாதிரி பல்லாரி. பல்லாரி வந்து இவ்வளோ முப்பது ரூபான்னு வாங்கினேன். அடுத்தல தர்பூசணி வந்து கொஞ்சம் ரேட்டு தான். இது இவ்வளோ நாற்பது ரூபா. வேற இஞ்சி. இஞ்சி வந்து ஏகப்பட்ட ரேட்டு. அதுவும் இப்படி சொல்ல நல்ல இது வந்து இவ்வளோ இருபது ரூபான்னு வாங்கியிருக்காங்க. நம்ம வெளியில வாங்கினா நல்ல ரேட்டு. இது என்ன சொல்ல நல்லா ஃப்ரெஷ்ஷான இஞ்சியாக வேற இருந்துச்சு. அது மாதிரி கோவக்காய். கோவக்காவும் இது எவ்வளோ ஒரு கூறு. இது ஒரு கூறு வந்து இருபது ரூபான்னு சொல்லி வாங்கியிருக்கேன். ஆப்பிள் வந்து ரெண்டு மூணு சைஸ் ஆப்பிள் வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு ஆப்பிளும் ஒவ்வொரு ரேட்டு சொன்னாங்க. இது நான் வந்து கிலோ நூறுரூபான்னு சொல்லி வாங்கினேன். இன்னொரு சைஸ் இருந்தால் அது நூற்றி இருபது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா அப்படின்லாம் இருந்துச்சு. இது வந்து நான் ஒரு கிலோ வந்து நூறுரூவா ஆப்பிள் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். ஒரு கிலோ நூறுரூவா. நல்ல லாபம். நிஜமாவே சொல்கிறேன். இது இவ்வளவுமே நான் வாங்கின வரைக்கும் இங்கே நான் கடைகளுக்கு போயிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு அறநூறுவா எழுநூறுவா எனக்கு ஆயிருக்கும். ஆனால் இது இவ்வளவு நான் கொண்டுட்டு போய் மொத்தமாகவே ஒரு முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவாய்க்குள்ள நான் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டேன். நிஜமாவே ரொம்ப லாபம்னா ரொம்ப லாபம். இந்த மாதிரி இது காய்கறியோட ரேட் வந்து வாரத்தில் ஏழு நாள் இந்த மாதிரி கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாது. வாரத்தில் ஒரே ஒரு நாள் புதன்கிழமை மட்டும்தான் பத்தரைலேருந்து பதினொன்றரை வரைக்கும் அந்த டைமிங்கில் வந்து இப்படி காய்கறிகள்லாம் நல்ல பெஸ்ட்டான ரேட்லேயே வந்து உங்களுக்கு கிடைக்கும். விஷயம் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா நாங்கள் போகும்போதே ஒரு கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக லைன் நின்றுச்சு. ரேஷன் கடையில் நிற்கிற மாதிரி தான் லைன் வந்து அவ்வளோ பெருசாக லைன் நின்றுச்சு. எல்லாமே இருபது ரூபா கூறுக்காக அந்த கடையில் வந்து அவ்வளோ வெயிட்டிங்கில் இருந்தாங்க. வேற என்ன சொல்ல, இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா மயிலாடி சந்தைக்கு வாங்க, ஒரு நாள் விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இதே மாதிரி லாபமாக காய்கறிகள் எல்லாம் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை பை மக்களே.